ஆன்மீக அரசியல் அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். உண்மையான, நேர்மையான, வெளிப்படையான, ஜாதி மத சார்பற்ற அறவழியில் நடக்கிறதா ஆன்மீக அரசியல். அதுக்கு மேலும் சொல்ற, தூய்மையாக தான், தூய்மை தான் ஆன்மீகம், தூய்மையான அரசியல். ஆன்மீகம் சொன்னா எல்லா ஜீவன்களும் ஒண்ணுதான், எல்லாமே பரமாத்மா அப்படிங்கிறதா ஆன்மீக அரசியல். இறை நம்பிக்கை இருக்கிறதா ஆன்மீக அரசியல். அப்போ திராவிடத்துல வந்து இறை நம்பிக்கை கிடையாதா? தூய்மை கிடையாதா? நேர்மை கிடையாதா? ஜாதி மத சார்பற்ற கிடையாதா? ஆன்மீக அரசியல் இனிமே தான் பார்க்க போறீங்க ஆன்மீக அரசியல் என்ன அப்படின்னு. ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன விஷயம், அதுக்கு வந்து ஒரு பெரிய டிபேட்டு. கொள்கை கேட்டா தலை சுத்துதுன்னு சொல்றாங்க அப்படின்னு. ஐயா, முப்பத்தொன்னாம் தேதி நான் அரசியலுக்கு வர்றேனா இல்லையா அப்படிங்கிறது தெரிவிக்க போற அப்படின்னு சொல்லியிருக்கேன். முப்பத்தொன்னாம் தேதி. இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்க கொள்கை என்னன்னு கேட்குறாங்க. இது எப்படின்னா, பொண்ணை பார்க்க போயிட்டு இருக்கும்போது கல்யாணத்துக்கு எனக்கு இன்விடேஷன் வரலையேன்னு கேட்குற மாதிரி, அந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்டர், சின்ன பையன், என்ன இப்படியெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி எனக்கு தலையை சுத்துச்சு. சரி, அதாச்சு. பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் பெரிய பெரிய மேடையில ஜனங்க முன்னால இதை பத்தி கிண்டல் பண்றாங்க, பேசுறாங்க. ஐயா, ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, மாஸ் ஜனங்க முன்னால பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையா பேசணும். ஒரு மாஸ் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க. மாஸ் இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்குன்னு ஒரு அறிவு உண்டாகும். ரொம்ப ஜாக்கிரதையா பேசணும். நம்ம சினிமாக்காரங்களுக்கு நமக்கு தெரியும், மாச கணக்கில் வந்துட்டு ரூம் போட்டு ஸ்டோரி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி கதை பண்ணுவோம், லாஜிக்கெல்லாம் பார்த்து கதை பண்ணுவோம். ஆனால் படத்தை பார்த்துட்டு அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு இதை ஒரு ஷோல சொல்லிடுவாங்க. அதே ஆளை வந்துட்டு நீங்கள் தனியாக படத்தை போட்டு காமிங்க, சொல்ல முடியாது. மாஸ் சைக்காலஜி, ஜனங்க கிட்ட பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். சரி, இப்போ ஏன் வர்றீங்க? மதிப்புக்குரிய புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது ஏன் வரல? பயமா?
ஐயா மறுபடியும் மறுபடியும் நைன்டி சிக்ஸ் பற்றி நான் சொல்லி வேண்டிய சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். அவர் இருக்கும்போது நான் வாய்ஸ் கொடுத்தவன், எனக்கு எதுக்கு பயம்? வெற்றிடம் இருக்கு அப்படின்னு நினைச்சு இப்போ வர பார்த்தாங்களா? ஆமா ஐயா, வெற்றிடம் இருக்கு. நல்ல தலைவனுக்கு வெற்றிடம் இருக்கு, தலைமைக்கு வெற்றிடம் இருக்கு.